இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வணக்கங்க. அங்கக கரிமம் அப்படிங்கிறது வந்து இங்கிலீஷில் ஆர்கானிக் கார்பன் அப்படின்பாங்க. கார்பன் அப்படிங்கிறது நம்ம கரித்தூள், ரைட்டுங்களா? கரித்தூள் வந்து நம்ம பூமியில் இருக்கிறப்ப நம்ம கொடுக்கக்கூடிய தண்ணீரோ நம்ம கொடுக்கக்கூடிய எந்த ஒரு இடுபொருளோ அல்லது பாதுகாப்பு பொருளோ அதை ஊறி வச்சுக்கிட்டு நிலத்துல நம்ம கொடுக்க கொடுக்குற பொருள் வந்து பல்வேறு காரணங்களால் பயன்படாமல் போகும். எப்படி ஒரு நிலம் வந்து சரளை மண்ணாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கொடுக்குற தண்ணியோட கலந்து ஒரு பொருளை கொடுக்குறீங்கன்னா ரெண்டு மண்ணுக்கு இடையில இருக்கக்கூடிய ஓட்டை வழியாக கிடு கிடு கிடுன்னு இறங்கி கீழே போயிடும் அந்த சத்து, சரிங்களா? அப்போ அது வேருக்கு பயன்படாது. ரெண்டாவது வந்து அப்படியே வந்து உங்களுக்கு மண்ணுக்கு இடையில ஓட்டை இல்லை அந்த நேரத்தில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறப்ப நம்ம கொடுக்கக்கூடிய பொருளோட அளவு அந்த அந்த நிலத்தோட தேவையை விட ரொம்ப கம்மியாக இருக்கும் பட்சத்தில் ஆவியாக போகிறது அல்லது வந்து பயன், அதாவது வேர்கிட்ட இருந்து பயன் தராமல் அல்லது உடனடி பலன் கொடுக்கறது. இப்போ குளுக்கோஸ் மாதிரி உடனடியாக கொடுக்கறது, அதுக்கப்புறம் குளுக்கோஸ் ஏதாவது பிரயோஜனப்படுமா அப்படின்னு பார்த்தா படாது. அது மாதிரி தான் அந்த சத்துக்களும் அந்த நேரத்தில் பயன்படும், அதுக்கப்புறம் இருந்து பயன்படாது. அப்படிங்கிற விதத்தில் இந்த பிரச்சனையெல்லாம் நம்ம பூமியில் இருக்கிறப்ப இந்த ஆர்கானிக் கார்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய அங்கக கரிமச்சத்து, இது அங்கக அங்ககம் அப்படின்னா என்னால ஆர்கானிக் அப்படின்னா அங்கக அப்படின்னாலே என்ன அர்த்தம்னா தாவரத்தோட கழிவு. தாவரம் வந்து நிலத்துல மக்கி தாவரத்தோட கார்பன்லையும் மற்ற கார்பனுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா இளம் தாவரங்கள் வந்து பார்த்திங்கன்னா பொறை அமைப்பு மாதிரி இருக்கும். இப்போ பஞ்சில் வந்து பஞ்சை ந தண்ணிக்குள்ளே நினச்சிங்கன்னா நிறையா தண்ணி பிடிச்சி வச்சுக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். இதே இது வந்து மரங்கள்லேருந்து வரக்கூடிய, இப்போ வந்து உதாரணத்துக்கு நம்ம சீமைக்கருவேல மில்ல எரிக்கிறோம், எரிச்சா கறி வருது. அந்த கறி எப்படி இருக்கும்? இறுக்கமாக இருக்கும், ரைட்டுங்களா? மொதல் அந்த கறியை லூஸ் பண்ணி அதுக்குள்ளே போய் நம்மளோட தண்ணியும் இதையும் கொ கொடுக்கறது கூட பெருசு இல்லை, அதை திருப்பி கொடுக்கணும் பார்த்தீங்களா, அது தொல்லை பண்ணும், சரிங்களா? அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குங்க. அப்படி வந்து நம்ம கொடுக்குற பொருளை எடுத்துக்கிறதும் எடுத்துக்கிட்டதை திருப்பி கொடுக்குறதும் அப்படிங்கிற விதமாக பயன்படுற ஒரு முக்கியமான பொருளுக்கு பேர் தான் ஆர்கா அங்க கரிமம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்கானிக் கார்பன். இதுக்காக தான் நம்ம வந்து பலதானியம் விதைங்க, பசுந்தாள் உரங்கள் போடுங்க அப்படிங்கிறதெல்லாம் வேற ஒன்றும் இல்லைங்க. மறைமுகமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நேரடியாக அதில் இருக்கக்கூடிய சாறுகள், அந்த நெ- பயிரோட சாறு வந்து நம்மளுடைய நிலத்துக்கு பயன்படுது அப்படி, அந்த குளுக்கோஸ் மாதிரி பயன்படுது அப்படின்னு வச்சுக்கிட்டாலும், அதுலேருந்து வரக்கூடிய அந்த எளிமையான அந்த கார்பன் வந்து நீங்கள் அதுக்கப்புறம் கொடுக்கக்கூடிய தண்ணீரையோ அல்லது மழையில் கிடைக்கக்கூடிய தண்ணீரையோ அல்லது வந்து எந்த ஒரு இடுபொருள் கொடுக்குறீங்கனாலும் அதை பிடிச்சு வச்சுக்கிட்டு அதுக்குள்ளே வச்சுக்கிட்டு அடுத்து அந்த அது காஞ்சு போயிடுச்சுன்னே வைப்போம். அப்போ வந்து திருப்பி தண்ணி கிடைக்கிறப்ப அது ஊறி அந்த வேருக்கு கேட்குறப்ப அது கொடுக்கும். இது பொதுவாக வந்து இந்த சல்லி வேர்கள்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா நம்ம தாவரங்களில், அது தண்ணி எடுக்கிறதுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அந்த பொருள்களில் இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் அந்த தண்ணீரோட பொ அந்த நுட் தண்ணீரோட கூறுகளை, தண்ணியை வந்து தண்ணியாக கொடுக்காம தண்ணீரோட கூறுகளை சின்ன சின்னதாக பிரித்து அதோட அந்த வேர்த்தூவியோட ஓட்டைக்குள்ளே அனுப்புறதுக்கு அது பெரிய வாய்ப்பாக இருக்கும். அதே மாதிரி இப்போ பஞ்சகாவியா கொடுக்குறீங்க, ஜீவாமிர்தம் கொடுக்குறீங்க, ஈயம் கரைசல் கொடுங்க, அது வந்து தண்ணீரோட கலந்து அது வந்து ஒரு சிறிய அளவிலான உப்பாக மாறுது அப்படின்னா அந்த உப்புத்தன்மையை உள்ளே அனுப்புறதுக்கு பயன்படுற மாதிரி அந்த வேருக்கிட்ட வச்சிருக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த அங்க கரிமம். சரிங்களா? அந்த வீடியோவை பொறுத்தவரை அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, ஒரு உப்பு நிலம், மணல் நிலம், ஒரு அந்த அங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான புல்லை வந்து அரிச்சு எடுத்ததுக்கப்புறமும் அதோடைய வேர்கள் நீண்ட காலமாக அது பயிரிடப்படாத இடங்கிறதுனால அந்த வேர்கள்லாம் அதுக்குள்ளே கிடந்து அதுவே மக்கி இருந்த ஒரு நிலமையில இவரும் பலதானிய விதைப்பு மொதல் பசுந்தாள் உரங்கள் போட்டு வளர்த்து மடக்கி உழுது அந்த ஏற்கனவே இருந்த கோரை புல்லோட அடியையும் இதையும் சேர்த்து மடக்கி உழுது வச்சிருந்ததுனால அந்த நிலத்தோட கலரே மாறி இருந்ததுங்க. எனக்கு அதுதான் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரே மாதிரி கலர், வெள்ளை மண் வந்து அப்படியே பழுப்பு நிறமாக மாறி இருந்தது. அதோட வெளிப்பாடு என்னவா இருந்தது அப்படின்னா, நம்ம சும்மா சொல்லலாம் பசுந்தாள் உரங்கள் போடுங்க, பலதானிய விதை போடுங்க அப்படின்னு. ஆனால் அவரோட நிலத்துல கடலை வந்து இந்த மூலைக்கும் அந்த மூலைக்கும் ஒரே உயரங்க. நானும் உண்மையிலேயே ஆச்சரியப்பட்டு போயிட்டேன், அந்த மாதிரி இருந்தது. ஏன்னா கடல்ல இருந்து ரொம்ப அருகாமையில் இருக்க இடம், அதில் வந்து இப்படி ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து சாத்திய, அதாவது நீங்கள் கெமிக்கல்காரங்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது சாத்தியம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அது அப்படிதான் இருக்குன்றுவாங்க ஒரே வார்த்தையில். அது மாற்றி காட்டினது அப்படிங்கிறது அந்த அங்க கரிமம் தான் என்னை பொறுத்தவரை. நன்றிங்க.